அனைவருக்கும் வணக்கம். பாப்பா கேட் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். முதன்முறையாக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சில அவல நிலைகளை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். சென்னை மாநகராட்சி ஒரு மிகப்பெரிய மாநகராட்சி, அதிக மக்கள் தொகை கொண்டது, தொழிலிருந்து எல்லாமே வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாநகராட்சி, எல்லாருக்குமே தெரியும். அதை மேலும் விரிவுபடுத்துறதுக்கு தமிழக அரசாங்கம் இப்போது திட்டமிட்டுள்ளது. திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற இடங்களை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. திருவள்ளூரில் இருக்கக்கூடிய இந்த திருவேற்காடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திருவேற்காடு ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலம், தமிழகம் முழுவதும் பரவலாக பேசப்படுற ஒரு இடம் தான், ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த திருவேற்காடில் ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் கோயில் இருக்குது, அது புகழ்பெற்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சிவாலயம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இருக்குது. இவ்வளோ அழகான இந்த திருவேற்காடில் திருவேற்காடு குப்பை மேடாக மாறி இருக்குது. இங்கே குடியிருப்பு பகுதி மிகவும் அதிகமாக இருக்குது. தினம்தோறும் ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து குப்பையே கொட்டுறாங்க. குப்பை கொட்ட சரியான இடம் இல்லாத காரணத்தினால காலியாக உள்ள மனைகளில் வந்து குப்பையை வீசி எறிஞ்சிட்டு போகிறாங்க. குப்பை மட்டும் இவங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய குப்பையை மட்டும் பயன்படுத்தி போடலை, அது இல்லாமல் கழிவுப் பொருட்களையும் வந்து அங்கங்கே வீசிட்டு போகிறாங்க. இது ஒரு சுற்றுலா தலமாகவும் சென்னையினுடைய மையப்பகுதியில் இருக்கின்ற ஒரு இடம். அது சுத்தம் இல்லாமல் சுகாதாரம் இல்லாமல் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இங்கே ஒவ்வொரு தெருவிலையும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தெருவிலையும் இரநூத்தி ஐம்பது வீடுகளுக்கு மேலே இருக்குது. அப்படி பார்க்கும்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. தினந்தோறும் அதிகப்படியான குப்பை வந்து சேருது. இந்த குப்பை போட சரியான இடம் இல்லாத காரணத்தினால வண்டியில் வந்து யாரும் வாங்குறது கிடையாது. தினந்தோறும் வாரத்தில் ஒரு முறை இருமுறை அந்த மாதிரி தான் வராங்க. ஆனால் குப்பைங்கிறது தினம்தோறும் வரக்கூடியது. ஆனால் மாநகராட்சி நகராட்சியிலேருந்து சரியான முறையில் வந்து வாங்குறது கிடையாது வீடு வீடாக. குப்பைகள் போட இடம் இல்லாத காரணத்தினால அங்கங்கே குப்பை தொட்டிகள் எதுவுமே வைக்கலை. திருவேற்காடு முழுவதும் அப்படி தான். அதனால் வந்து காலி மனைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வீசி எறிஞ்சிட்டு போகிறாங்க. இதனால் மண் வளம் வந்து கெட்டு போகுது. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மண் வளம் கெட்டு போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம போடக்கூடிய தேவையில்லாத கழிவுப் பொருட்கள். அதுதான் வந்து மண் வளத்தை கெடுக்கும். மண் வளம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கே தெரியும், தானில் நீர் வளமும் கெட்டு போகும். அதே போல் காற்றுல பரவி இந்த சுவாசிக்க முடியாத நிலை ஏற்படும். திருவேற்காடை சுற்றி இருக்கக்கூடிய திருவேற்காடு மக்களை மட்டுமல்ல, இந்த மாசுபட்ட காற்றானது அருகில் இருக்கக்கூடிய மதுரவாயில், பூந்தமல்லி, சென்னீர்குப்பம், ஆவடி, அம்பத்தூர், ஐயப்பாக்கம் போன்ற இடங்களுக்கும் சென்று அனைத்து மக்களையும் சுவாச பிரச்சனைக்கு உள்ளாக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தெருவிலையும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது, நூறு அந்த மாதிரி வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு ஐந்து வீடுகளுக்கு பக்கத்துலேயும் ஒரு காலி மனை அப்படிங்கிறது இருக்குது. அங்கே என்ன பண்ணுறாங்க, குப்பைகளை கொட்டுறாங்க. அந்த குப்பைகளை எரிக்கிறாங்க. எரித்து அந்த குப்பையோட புகை எங்கே போகும்? அங்கேயே இருக்கக்கூடிய வீடுகளை தான் வந்து பாதிக்கும். இதனால் என்ன பண்ணும், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, பிளாஸ்டிக்கை தடை பண்ணணும், அதனால் நிறைய பிரச்சனைகள் வருது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பு சொல்லுது.
அப்போது இங்கே வந்து பிளாஸ்டிக்கை எரித்து நச்சுத்தன்மையாக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இயங்குது அப்படின்னா அதுக்கு இப்படி தான் பண்ணணும், இவ்வளோ தூரத்தில் அந்த புகை போகணும்னு சொல்லி ஹைட்டில் ஏற்றி அவ்வளோ உயரத்தில் விடுறாங்க. ஆனால் அங்கே தரையில் போட்டு இவ்வளோ புகைகளையும் வந்து வர வைக்கிறாங்க பொதுமக்கள். பொங்கல் போகி டைம்லேயும் வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது, தேவையில்லாத குப்பைகளை கொளுத்தாதீங்கன்னு. ஆனால் திருவேற்காடு மக்கள் தினம்தோறும் போகி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது ஏன்னு தெரியல. படித்தவர்களும் இருக்காங்க, படிக்காதவர்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு குப்பையை எரிக்கிறனால எவ்வளோ பாதிப்பு வருங்கிறது அவங்களுக்கு தெரியாதான். அதே போல் நகராட்சி மாநகராட்சி அதிகாரிகள் இதை வந்து கண்டுக்காமல் ஏன் போகிறாங்கன்னு தெரியல. சம்பந்தப்பட்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகாரியும் சுகாதாரத்துறையும் மாநகராட்சி நகராட்சியும் இணைந்து உடனடியாக ஆய்வு செய்து குப்பைகளை கொளுத்தாமல், அதே போல் குப்பைகள் ஆங்காங்கே கொட்டப்படுவதை தடுத்து குப்பை தொட்டிகளையும் வைத்து தினம்தோறும் அதை பராமரிக்கவும் பொதுமக்கள் சார்பாகவும் பாப்பா கேட் யூடியூப் சேனல் பா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். திருவேற்காட்டில் மட்டும்தான் எங்கேயுமே வந்து குப்பை தொட்டிகள் அமைக்கப்படவில்லை. மேலும் குப்பை தொட்டி குப்பைகள் அனைத்தும் ஓரிடத்தில் சேகரிக்கப்பட்டு அவையும் சரியான முறையில் பராமரிக்கப்படாமல் இருக்கிறது. தினம்தோறும் வீட்டிற்கு வந்து குப்பைகளை வாங்கி செல்ல வேண்டிய துப்புரவு பணியாளர்கள் சரியான முறையில் வருவதில்லை. காலி மனைகளில் குப்பைகளை கொட்டுறதை பொதுமக்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். மழை நேரங்களில் இந்த குப்பைகள் சென்று சாக்கடையை அடைத்துக் கொள்கிறது. இதனால் வந்து நீர்த்தேக்கம் அங்கங்கே ஏற்பட்டு அதிகப்படியான சாலை உடைசல் ஏற்படுகிறது. கொசுக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகி பலவிதமான நோய்களும் பரவுகிறது. தீவிர நடவடிக்கை எடுத்து உடனடியாக திருவேற்காடு மக்களையும் காப்பாற்ற வேண்டும். திருவேற்காடை சுற்றி இருக்கக்கூடிய திருவேற்காடு மக்களை மட்டுமல்ல, இந்த மாசுபட்ட காற்றானது அருகில் இருக்கக்கூடிய மதுரவாயில், பூந்தமல்லி, சென்னீர்குப்பம், ஆவடி, அம்பத்தூர், ஐயப்பாக்கம் போன்ற இடங்களுக்கும் சென்று அனைத்து மக்களையும் சுவாச பிரச்சனைக்கு உள்ளாக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் பொதுமக்களும் அக்கறை இல்லாமல் நடந்து கொள்வது மிகவும் தவறான ஒரு செயல். பொதுமக்களாகிய நாம் நம்மளுடைய சந்ததிகளை வாழ வைக்க வேண்டும். நீங்கள் செய்யும் இந்த தவறுகளால் உங்களுடைய குழந்தைகள் பாதிப்பார்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் பாதிப்பார்கள் என்பது உங்களுக்கு புரிய வேண்டும். அரசானது நடவடிக்கை அவ்வப்போது எடுக்கிறது. ஆனால் சில நேரங்களில் கவனிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். நீங்கள் தான் வந்து அரசின் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும். எனவே உங்கள் சார்பாக பாப்பா கேட் சேனலை இதை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அனைவரும் நம்மளுடைய சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம். நிலம் கெட்டால் நீர் கெடும், நீர் நிலம் கெட்டால் காற்று மாசுபடும், இனங்கள் எதுவுமே இல்லாமல் அழிந்து போகும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும்.